சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவுல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, இடதுசாரி அரசியல் பேசக்கூடியவர்களும் சாதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றதே மறந்துட்டு எப்பவுமே வந்து வர்க்க அரசியலை பத்தி மட்டுமே வந்து பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனமானது இப்ப வரைக்குமே கம்யூனிஸ்ட் கட்சிகள் மேல இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. அடையாள அரசியலை பேசுபவர்களும் சாதிய ரீதியான அரசியல் பேசுபவர்கள், ஆஹ் வலதுசாரி அரசியலை பேசக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய ஒரு பெரிய விமர்சனமாக இது இருந்துட்டு இருக்கு. அவங்களுடைய ஒரு விஷயத்தை மறைப்பதற்காகவே, அவங்களுடைய சுயநலத்தை மறைப்பதற்காகவே கட்டமைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர்க்க அரசியலை பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் சாதி ஒழிப்புக்கு எதிரானவர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. இது தங்களுடைய சந்தர்ப்பவாதம் ஒருபோதும் வெளியே தெரியக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த யுக்தியை பெரும்பான்மையான வலதுசாரி மற்றும் அடையாள அரசியலை பேசுபவர்கள் வந்து பயன்படுத்துறாங்க. தற்போது சமீபத்திலையுமே தலித்திய செயற்பாட்டாளர்கள் இந்த ஒரு அடையாள அரசியலை கையில எடுத்து வர்க்க அரசியலை ஒடுக்க பாக்குறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியானது உருவாகியிருக்கு. ஆமாங்க, நான் எதை பத்தி பேசுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல துப்புரவு பணியாளர்களினுடைய போராட்டம் ரிப்பன் பில்டிங்கினுடைய வாசல்ல இரண்டு வாரங்களுக்கு மேலாக வந்து நடத்தப்பட்டது. அவங்களுடைய மெயினான கோரிக்கையாக இருந்ததே வந்து தங்களுடைய பணியை வந்து நிரந்தரம் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி தங்களுக்கு ஊதியமானது வந்து உயர்த்தி தரணும், ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்த மாதிரி இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து கொடுக்கணும், பணி நிரந்தரம் செய்யணும், இதை அரசாங்க வேலையாக மாத்தணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய முக்கிய கோரிக்கையாக இருந்தது. இப்படி த துப்புரவு பணியாளர்கள் தங்களுடைய வாழ்வியலை சரிப்படுத்தி நெறிப்படுத்தி கொள்வதற்காக இந்த போராட்டத்தை வந்து கையில் எடுத்தாங்க. அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அவருடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. முதல்ல ஆதரவு தெரிவிச்ச விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் தற்போது இந்த வர்க்க போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்கள் வந்து எப்பவுமே அஹ் துப்புரவு பணியாளர்களுடைய அந்த தொழிலை வந்து எப்பவுமே அவங்க நிரந்தரமா செய்யக்கூடிய அந்த ஒரு குலத்தொழிலுக்கு தள்ளக்கூடிய ஒரு விஷயமா இது அமைஞ்சிரும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவர் வந்து இந்த அரசாங்க வேலையில இதை வந்து நிரந்தரப்படுத்தணும் அப்படின்றதையும் அரசு பணியாக இதை மாத்தணும் அப்படின்றதையும் வந்து எதிர்க்கிறதாக அவருடைய கருத்தை முன் வச்சாரு. ஏற்கனவே வந்து நான் இந்த துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனையையும் திருமாவளவன் அவர்களுடைய கருத்தையும் முன்வைக்கும் பொழுது அவருக்கு பல கண்டனங்கள் வந்து எழுந்து வருது. அவர் ஏன் வந்து ஒரு மறுக்க முடியாத தலைவர் அப்படின்றத பத்தி பேசியிருந்தேன். ஆனா தற்போது அவருடைய கூற்றினுடைய பின்னணி, அவருடைய இந்த கருத்து, இது வந்து ஒரு நிரந்தர பணியாக அது வந்து மாறிடும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லக்கூடிய இந்த கருத்தினுடைய பின்னணி என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். திருமாவளவன் அவர்கள் சொல்றதுக்கு முன்னாடி பெரும்பான்மையான கட்சிகள் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்துக்கு அவங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிச்சாங்க. திருமாவளவன் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, இது நிரந்தர பணியாக மாறிச்சு அப்படின்னா வரக்கூடிய சந்ததியினர், அதாவது ஃபியூச்சர்ல வரக்கூடிய பிள்ளைகளுமே வந்து இந்த துப்புரவு பணிக்கு வந்து தள்ளப்படுவாங்க. இதை இந்த பணியை வந்து நாள்தோறும் வந்து செஞ்சு இதன் மூலமாக பென்ஷன் வாங்கணும்னு விரும்புறீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்வியை வந்து எழுப்புறாரு. அது மட்டும் இல்லாம தொண்ணூறு சதவீதம் தலித் மக்கள் தான் இந்த பணியை வந்து செய்யறாங்க அப்படின்ற அடிப்படையில தலித் மக்களே செய்யணும் இந்த தொழில அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு கேவலமான மனப்பான்மைக்கு இந்த ஒரு கோரிக்கை வந்து வித்திடும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ அம்பேத்கரினுடைய பிள்ளைகள், அம்பேத்கரை வந்து ஃபாலோ பண்ற யாருமே இந்த கோரிக்கையை வந்து நியாயப்படுத்த மாட்டாங்க, இந்த கோரிக்கைக்கு யாருமே வந்து அவங்களுடைய ஆதரவை கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. திருமாவளவன் அவர்கள் சொல்லக்கூடிய அதே கருத்தையே, துப்புரவு பணியாளர்களினுடைய பணியை நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்ற அந்த பணியவே ஆதி தமிழர்கள் பேரவையினுடைய தலைவர் அதியமான் அவர்களுமே கூறுறாரு. அதாவது திருமாவளவன் அவர்கள் கருத்து சரியானது அப்படின்ற மாதிரி கூறி ஆதி தமிழர்களாக இருக்கக்கூடிய ஆதி திராவிடர்கள் மற்றும் அருந்ததியர் அப்படின்ற இந்த இரண்டு சமூகத்திலிருந்து வரக்கூடிய மக்களே துப்புரவு பணியாளர்களுடைய பணியில இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு இது இதைதான் இது வித்திடும். நிரந்தர பணியை வந்து இதுக்கு கேட்க கூடாது. வரக்கூடிய ஜெனரேஷன்ஸுமே வந்து துப்புரவு பணிக்கு இந்த சமூகத்துல இருந்து வரக்கூடியவங்க மட்டுமே வந்து துப்புரவு பணிக்கு வந்து தள்ளப்படுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து நேரிடும். அதனால இந்த கோரிக்கையை வந்து யாருமே வந்து ஆதரிக்க கூடாது அப்படின்ற மாதிரி அதியமான் அவர்களுமே வந்து தெரிவிக்கிறாரு. சென்னை போன்ற மாநகரங்களை பொறுத்த வரைக்கும் துப்புரவு பணிகளை செய்யக்கூடியவர்கள் பெரும்பான்மையானோர் தலித் மக்களாக இருந்தாலும் மற்ற சாதியினருமே அந்த தொழிலை வந்து செஞ்சுட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு தொழிலை வந்து இவங்க மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற அந்த ஆதிக்க மனநிலை வந்து நம்மளுடைய சமூகத்துல இருந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இது வந்து இன்னுமே நிரந்தரம் ஆகிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை வந்து அவங்க வைக்கிறாங்க. ஆனா எப்பவுமே வந்து இத ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த பணியை வந்து செய்யணும், இது அவங்களுக்கான பணி அப்படின்றத வந்து யாருமே வந்து ஆதரிக்கல. குறிப்பா கம்யூனிஸ்டுகளுமே வந்து இதை ஆதரிக்கல அப்படின்றத வெளிப்படையாகவே நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டத்துல அவங்களுடைய ஆதரவு மற்றும் கம்யூனிஸ்டுகளினுடைய பங்களிப்பு அப்படின்றது அந்த இடத்துல வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. சோ அந்த வகையில பார்க்கும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் சொல்ற மாதிரி ஆஹ் இந்த பணியை வந்து இவங்க மட்டுமே செய்யணும் அப்படின்றது எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இது வந்து ஒரு தவறான மனநிலை அப்படின்றதான் வந்து குறிப்பிடுறாங்க. அதே விஷயத்தை தான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுமே சொல்றாங்க. ஆனா கம்யூனிஸ்டுகள் இதை ஆதரிக்கிறாங்க, அவங்களுடைய கோரிக்கையை வந்து ஆதரிக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் இந்த கோரிக்கையை ஆதரிக்கல. அப்போ இரண்டுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்றத பார்ப்போம். கம்யூனிஸ்டுகள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, விடுதலை சிறுத்தைகள் சொல்லக்கூடிய இந்த வேலையை வந்து நிரந்தரப்படுத்துறது மூலமாகவோ அரசு வேலைக்காக இதை வந்து அரசு வேலையில ஒன்றாக சேர்க்கிறது மூலமாக இது ஃபியூச்சர்லயும் அதே சமூகத்தினர் இதே தொழிலை செய்வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்தை வந்து எங்களால ஏற்க முடியாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. சாதிய பாகுபாடு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துல அந்த சாதிய பாகுபாடு இருக்கக்கூடிய அந்த மனநிலையை வந்து உடைத்து எரியிற வரைக்குமே இந்த ஒரு நிலை மாறாது அப்படின்றதுதான் வந்து உண்மையான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா தலித் மக்களுமே இந்த பணியை வந்து விரும்பி செய்யக்கூடிய ஒரு சூழல்லாம் வந்து இல்லை. யாருமே வந்து அந்த பணியை வந்து விரும்பி எல்லாம் செய்யல. தங்களுக்கு அதை தாண்டி வேற எந்த வேலையும் கிடைக்காம அந்த வேலைக்கு தள்ளப்படுறாங்கன்றதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு. சோ இந்த ஒரு சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் சாதிய பாகுபாடு, இந்த வேலையை அவங்க தான் செய்யணும் அப்படின்ற அந்த மனநிலை தான் இதுக்கு ஒரு காரணமாக இருக்கு. அந்த மனநிலையை தான் இதுக்கு உடைக்கணும் அப்படின்றதுதான் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான தீர்வா இருக்கு. அதாவது ஒரே சமூகத்தை இந்த வேலைக்கு தள்ளுறாங்க அப்படின்ற அந்த ஒரு கருத்துக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்னா சாதிய மனநிலை கொண்டிருக்கக்கூடிய அந்த மனநிலையை உடைக்கிறது தான் இதுக்கு ஒரு சரியான தீர்வாக இருக்கும். ஆனா இந்த மாதிரியான மனநிலை, சாதிய மனநிலையவோ இல்ல சாதிய சார்ந்த இந்த சமுதாயத்தை வந்து சீர்திருத்தங்கள் கொண்டு வரணும், இந்த மனநிலையை உடைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பேசாம இந்த அரசு வேலையாக மாற்றுறது மூலமாகவும் பணி நிரந்தரம் செய்யறது மூலமாகவும் இந்த சாதிய மனப்பான்மை வந்து கொண்டு சேரப்படும். இது வந்து இன்னுமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, இதுதான் வந்து ஃபியூச்சர்லயும் வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்றது முற்றிலும் தவறான விஷயம் அப்படின்றதுதான் கம்யூனிஸ்டுகள் சொல்லக்கூடிய ஒரு வாதமாக இருக்கு. இதை பத்தின ஒரு புரிதல் இல்லாதவரா திருமாவளவன் அவர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. இதை பத்தின எல்லா தெளிவும் எல்லா புரிதலும் சாதியை பற்றின ஒடுக்குமுறைகள், சாதியினுடைய ஒடுக்குமுறைகள் எப்படியெல்லாம் இருக்கும், எந்த மாதிரியான ஆணவ குற்றங்கள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களுமே தெரிஞ்சவர் தான் திருமாவளவன் அவர்கள். ஆனாலும் அவர் ஏன் இந்த கருத்தை முன்வைக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் தற்போது திமுக கூட்டணியில இருந்துட்டு இருக்கிறாரு. திமுக கூட்டணியில கூட்டணி கட்சிகளுக்கு நடுவுல இந்த பிரச்சனையை வந்து முன்னிறுத்தி அந்த மக்களுக்கு ஆதரவாக செயல்படும் பொழுது கூட்டணி கட்சிகள்ல தனித்து செயல்படக்கூடிய ஒரு விஷயத்துக்கு விசிக தள்ளப்படும், விசிக தனித்து நிற்கும் அப்படின்ற ஒரு பார்வையானது ஏற்படும். அது அவங்களுடைய கூட்டணியை வந்து பெரிய அளவுல பாதிக்கும் அப்படின்ற காரணத்தினால மட்டுமே திருமாவளவன் அவர்கள் திமுக கட்சியை வந்து பாதுகாப்பதற்காக மக்களை குழப்பக்கூடிய இந்த வேலையில இறங்கியிருக்கிறாருன்னு சொல்லி கம்யூனிஸ்டுகள் தங்களுடைய குற்றச்சாட்டை பதிவு பண்றாங்க. துப்புரவு பணியாளர்களினுடைய இந்த போராட்டம் இரண்டு வார காலமாக ரிப்பன் பில்டிங்ல அவங்களுடைய அந்த கண்ணியமான போராட்டம் எதை வெளிப்படுத்தியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவினுடைய தொழிலாளர்களினுடைய விரோத போக்கை வந்து வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு அப்படின்றதுதான் வந்து இப்போ மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. துப்புரவு பணியாளர்களினுடைய அந்த ஒரு கோரிக்கை அரசாங்கத்தினுடைய கொள்கையில வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம், தனியார் மயமாக்கணும் அப்படின்றது கொள்கையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நீதிமன்றம் வரைக்கும் போயுமே அது அந்த கொள்கையை வந்து மாற்ற முடியாது அப்படின்றத அரசு தெளிவாக அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா அது வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது திமுகவினுடைய நிலைப்பாடு யாருக்கு சாதகமாக இருக்கு, அவங்க யாருக்கான அரசாக செயல்பட்டிருக்கிறாங்க, செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத தெளிவாக உரைக்குது. அவங்களுடைய போராட்டம் திமுகவை வந்து நிறைய வகையில அம்பலப்படுத்தி இருக்கு அப்படின்றதுதான் வந்து இந்த போராட்டத்துல வெளிக்கொணர்ந்த விஷயங்களாக இருக்கு. அதே சமயத்துல திமுக வந்து அவங்களுடைய ஒரு தேர்தலினுடைய பிரச்சாரமாக இருந்தாலும் சரி, திமுகவை பொறுத்த வரைக்கும் அது சமூக நீதி கட்சி அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பானது இருந்துட்டு இருக்கு. அந்த சமூக நீதி அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து பேணி காப்பதற்காகவே கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய விசிக கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரி மக்களை குழப்பக்கூடிய ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. இதன் மூலமாக திமுகவினுடைய அந்த சமூக நீதி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பாதுகாக்க முடியும் அப்படின்றதுக்காகவே அவர் மக்கள் மத்தியில இந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாரு.
இந்த அரசாங்கம் வேலையாக மாத்துறது மூலமாக இது வந்து குலத்தொழிலாக மாறும் அப்படின்ற மாதிரியான கருத்து எந்த வகையில சரியானது அப்படின்ற பல கேள்விகளை வந்து ஏற்படுத்துது. அதே மாதிரி தனியார் மயம்ல ஆக்குறது மூலமாக குலத்தொழில் அழிஞ்சிருமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே வந்து ஏற்படுத்துது. சோ கம்யூனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் திமுக கட்சியினுடைய சமூக நீதி அப்படின்ற அந்த ஒரு கட்டமைப்பை வந்து பாதுகாப்பதற்காகவே தன்னுடைய மக்களுக்கே வந்து எதிரான ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தான் வந்து முன்வைக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கைகளுக்கு புதிதான ஒரு விளக்கத்தையும் புதிதான ஒரு நியாயத்தையும், அதாவது அப்படியே எதிரான ஒரு நியாயத்தை வந்து கொடுக்கிறாரு திருமாவளவன் அவர்கள் அப்படின்ற மாதிரி இடதுசாரி கட்சிகளும் கம்யூனிஸ்டுகளினுடைய சித்தாந்தமும் வர்க்க போராட்டமும் வர்க்க அரசியலும் சாதி ஒழிப்புக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்றத வந்து கட்டமைக்கிறாங்க. அதுக்கு அதை நிரூபிக்கிற வகையில திருமாவளவன் அவர்களுடைய இந்த கூற்றும் இந்த செயலும் வந்து இருக்குது. அதை வந்து இதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி அவங்க எதனால வந்து அதை சொல்றாங்க, தங்களுடைய சந்தர்ப்பவாதத்திற்காக அதை பயன்படுத்திக்கிறாங்க, இந்த ஒரு கருத்தை வந்து அதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றத வந்து வெளிப்படையான உண்மையாக நிரூபிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கம்யூனிஸ்டுகள் தங்களுடைய எதிர்ப்பு மனநிலையை வந்து பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. தூய்மை பணியாளர்களுடைய இந்த பணி நிரந்தர போராட்டம், அது மட்டும் இல்லாம அவங்களுடைய வேலை அரசு வேலையாக மாத்தணும் அப்படின்ற அந்த போராட்டத்தின் போது திமுக அரசு ஆறு தீர்மானங்களை வந்து நிறைவேற்றினாங்க. அந்த ஆறு தீர்மானங்களை துப்புரவு பணியாளர்களுக்கு அவங்களுக்காகவே வந்து இந்த ஆறு தீர்மானங்களை போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த போராட்டம், ஆஹ் தூய்மை பணியாளர்கள் நடந்த போராட்டம் அந்த தீர்மானங்களை ஓரங்கட்டிருச்சு அப்படின்றது வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. அவங்க அதை வந்து துளி அளவும் வந்து ஏற்றுக்கொள்ளல. சோ அந்த வகையில துப்புரவு பணியாளர்களினுடைய இந்த போராட்டம் மீண்டும் தொடரும். திருமாவளவன் அவர்களுடைய இந்த கருத்தை எப்படி அந்த ஆறு தீர்மானங்களை புறந்தள்ளினாங்களோ அதே மாதிரி திருமாவளவன் அவர்களுடைய இந்த நிலைப்பாட்டையும் அவருடைய இந்த ஒரு கருத்தையும் வந்து புறந்தள்ளிட்டு மீண்டும் அந்த போராட்டத்தை வந்து கையில எடுக்க போறாங்கன்னு சொல்லி துப்புரவு பணியாளர்களின் சில பேர் வந்து செய்திகளை வந்து கொடுத்திருக்கிறாங்க. சோ இந்த கருத்துக்களை பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.